அமீரகத்தின் கோர்பக்கானில் லேசான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. அமீரக தேசிய வானிலை ஆய்வு மையமானது தற்போது இதனை வெளியிட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கமானது 2ஆக பதிவாகியுள்ளது. செவ்வாய்க்கிழமை இரவு 8:35 மணிக்கு இந்த நிலநடுக்கம் பதிவானதாகவும் குடியிருப்பாளர்களும் இந்த லேசான நிலநடுக்கத்தை உணர்ந்ததாக தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இந்த நிலநடுக்கத்தால் மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த நிலநடுக்கம் 5 கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவானதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அமீரகத்தை பொறுத்தவரை அவ்வப்போது சிறு சிறு நிலநடுக்கங்கள் ஏற்படுவதாகவும் ஆனால் இது எவ்வித பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது என வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள்.